cricket உலகை மிரள வைத்த மாபெரும் சாதனை. வெறும் ஒரு சதவீத வாய்ப்பில் பிளே ஆஃப் சென்ற rcb அணி. உலகம் முழுவதும் பல்வேறு டி டுவெண்டி லீக் தொடர்கள் நடந்து வருகின்றன. ஆனால் எந்த தொடரிலும் ஒரு அணி இப்படி ஒரு சாதனையை செய்ததே இல்லை என சொல்லும் அளவிற்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை மாபெரும் சரித்திர சாதனையை நிகழ்த்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் பெங்களூரு அணிதான் ஆடிய முதல் எட்டு போட்டிகளில் ஒரு வெற்றி மட்டுமே பெற்று ஏழு தோல்விகளை சந்தித்தது. அதிலும் தொடர்ந்து ஆறு போட்டிகளில் தோல்வியடைந்திருந்தது. அதன் பின் அடுத்த ஆறு போட்டிகளை தொடர்ந்து வென்று தற்போது ipl தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இதன் மூலம் ipl வரலாற்றில் தொடர்ந்து ஆறு தோல்விகளை சந்தித்த பின் அடுத்த ஆறு போட்டிகளை தொடர்ந்து வென்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிய ஒரே அணி என்ற பெருமையை பெங்களூரு அணி பெற்றுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், முதல் எட்டு போட்டிகளின் முடிவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு ஒரு சதவீதமாக இருந்தது. அப்போது மற்ற அணிகளின் வாய்ப்பு சதவிகிதம் அதிகமாக இருந்தது. இந்த புள்ளி விவரம் முழுவதும் கணினி மூலம் கணிக்கப்பட்டவை. அப்படி கணினியால் ஒரு சதவிகித வெற்றி வாய்ப்பு மட்டுமே இருப்பதாக சொல்லப்பட்ட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தொடர்ந்து ஆறு வெற்றிகளை பெற்று தற்போது பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருப்பது கிரிக்கெட் உலகை மிரள வைத்துள்ளது. எட்டு போட்டிகளின் முடிவில் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் இருந்த பெங்களூரு அணி லீக் சுற்றின் முடிவில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இதற்கு முன் csk மற்றும் மும்பை இந்தியன்ஸ் போன்ற அணிகள் இதேபோல புள்ளிப்பட்டியலில் பின்தங்கிய நிலையிலிருந்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி உள்ளன. ஆனால் தொடர்ந்து ஆறு போட்டிகளில் தோல்வியடைந்து அதன் பின் எந்த அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியதே இல்லை. அந்த வகையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மாபெரும் சாதனை செய்துள்ளது.